நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 8வது நோன்பு. நம்ம வீட்டில் என்ன சகர் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், தயிர், அப்புறம் வெண்டைக்காய், புளி, சின்ன வெங்காயம்லாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி அது சூப்பராக இருந்துச்சு. அதை தொட்டுக்க லெமன் ஊறுகாய் மக்களை. இவ்வளோ தான் சாப்பிட்டு நம்ம இப்போ நீங்க சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். வாங்க இன்னைக்கான பயான் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் 8 தராவைகளை முடித்துவிட்டு 8வது நோன்பை நோற்ற தருணத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனில் இருந்து ஒரு செய்தி உங்கள் சிந்தனைக்காக வேண்டி. அல்லாஹ் குர்ஆனிலே உண்மையான முஃமின்கள் யாரு என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லித் தருவான். அந்த வாசகத்தினுடைய ஆரம்பத்தில் இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானன் வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். உண்மையான முஃமின்கள் யார் என்று தெரியுமா? அவர்களிடத்திலே அல்லாஹ்வின் திருநாமங்கள், அல்லாஹ்வினுடைய பெயர்கள் சொல்லப்பட்டால் அவர்கள் நடுங்கிக் கொள்வார்கள், பயந்து கொள்வார்கள். அல்லாஹ்வினுடைய பெயர்கள் சொல்லப்பட்டால் அவர்கள் பயந்து நடுங்குவார்கள். அவர்கள்தான் உண்மையான விசுவாசி, உண்மையான முஃமின்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய பெயர் கேட்டும் நம் உள்ளங்கள் பயப்படவில்லை, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் சொல்லப்பட்டு நம் உள்ளங்கள் பயப்படவில்லை என்று சொன்னால் அவர்கள் என்னவாக இல்லை, உண்மையான முஃமின் இல்லை என்று அல்லாஹ் டிக்ளேர் செய்கிறான். இப்போ உண்மையான முஃமினுக்கு உண்டான அடையாளமே அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை கேட்டாலே அவனுடைய உள்ளங்கள் பயப்பட வேண்டும், கண்ணில் இருந்து கண்ணீர்கள் வர வேண்டும். இப்படி இருந்தால் அவன் உண்மையான முஸ்லீமுக்கு உண்டான அடையாளம். அல்லாமா ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளியிலிருந்து பாடசாலைக்குள் வந்த அபு அலி என்று சொல்லுகின்ற ஒரு மாபெரும் ஒரு சயின்டிஸ்ட், ஒரு அறிவாளியாக அன்றைய காலத்தில் வாழ்ந்தார். அந்த ஒரு மனிதர் உள்ளே வருகிறார்கள். அல்லாமா ஹர்கானி இடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார்கள். உங்களுக்கு என்ன அல்லான்னு பெயர் சொல்லிட்டா ஒரு விதமான ஜதபு வந்துருதாமே, ஒரு விதமான புத்துணர்ச்சி வந்துருது, அப்படி என்ன அந்த பேர்ல இருக்குது அப்படின்னு அந்த வெளியிருந்து வந்த மனிதர் கேட்கிறார்.
கொஞ்சம் காரசாரமாகவே கொஞ்சம் வார்த்தைகளை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயமாக கேட்டுக்கிட்டே வராரு. அப்படி அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டா, நீங்க அல்லாஹ்வுடைய பெயரை கேட்டோன்னா உங்களுக்கு எப்படி புத்துணர்ச்சி வருதுன்ட்டு கொஞ்சம் அப்படி கேள்விகளை கேட்டுக்கிட்டே வரும்போது அல்லாமா ஹர்கானிக்கு கீழே இருந்த மாணவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொந்தளிக்கிறார்கள். இவங்க எவ்வளவு பெரிய உஸ்தாது, எவ்வளவு பெரிய ஒரு இறைநேசர், இவர்கிட்ட போய் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் கோபங்கள் மாணவருடைய முகத்துல தெரியுது. தலையை கீழே ஓட்டிருந்த அல்லாமா ஹர்கானி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் தலையை தூக்கி சொன்னார்கள், போட கழுத. வேற எதையும் சொல்லவே இல்லை, போட கழுதைன்னு மட்டுங்கிற வார்த்தையை மட்டும்தான் சொன்னாரு. சொன்ன உடனே அவனுக்கு ஒரு விதமான டென்ஷன் ஆயிருச்சு. வந்த மனிதருக்கு இவர் சொன்ன வார்த்தையை கேட்டவுடனே ஒரு விதமான டென்ஷன் ஆகி அவருக்கு ஒரு ஜதம் வந்துருச்சு. என்னை பார்த்து நீ எப்படா இந்த மாதிரி வார்த்தையை நீ சொல்லலாம் அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆன உடனே அல்லாமா ஹர்கானி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு சாதாரணமான ஒரு கழுதைங்கிற வார்த்தையை உன்னை பார்த்து நான் பயன்படுத்தினதுக்கு உனக்கு இவ்வளவு ஜதபு வருதுன்னா, என்னை படைத்து எனக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கக்கூடிய ரப்புடைய பெயர் சொன்ன எனக்கு அந்த ஜதபு வராதா? என்னை படைத்து எனக்கு தேவையான அத்தனையும் அவன்தான் செய்கிறான். நான் சாப்பிடுவது முதல் கொண்டும் உறங்கும் வரைக்கும் காலை எழுந்திருக்கும் வரைக்கும் அத்தனை விஷயத்தையும் என் ரப்பு தான் எனக்கு செய்து கொண்டு இருக்கிறான். அந்த அல்லாங்கிற பெயர் எனக்கு கேட்டால் எனக்கு ஒரு ஆனந்தம், எனக்கு ஒரு ஜதபு வந்து விடும். இப்ப அல்லாங்கிற வார்த்தையை கேட்டாலே உள்ளங்கள் நடுங்கணும். அப்படி யாருடைய உள்ளங்கள் நடுங்குகிறதோ அவர்கள்தான் உண்மையான முஸ்லீம் என்று அல்லாஹ் தஆலா அந்த அருள்மறை வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோம் அப்படிங்கிற நம்மளே முடிவு செஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய பெயரை கேட்டாலே சஹாபாக்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர்கள் தார தாரையாக ஊற்றுமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தொழுகைகளை கற்றுக் கொடுப்பதற்கு முன்பாக கலிமாவை கற்றுக் கொடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்னா யார் என்பதை முதல் கற்றுக் கொடுத்தார்கள். இப்ப அல்லாஹ்ங்கிற செய்தியை பெருமானார் சஹாபாக்கள் கற்றுக் கொடுத்ததற்கு பிறகு அல்லாஹ்வை முழுவதுமாக விளங்கி கொண்ட சஹாபிகள் அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கேட்டாலே சுப செய்திகளாக இருந்தால் ஆனந்த கண்ணீர்கள் வருகிறது. அல்லாஹ்வுடைய நரகத்தை குறித்து பேசுகின்ற பொழுது பயமார்ந்த ஒரு கண்ணீர்கள் அவருடைய உள்ளம் சார்ந்த அச்சத்தோடு வெளிப்படுகிறது. இப்ப அவர்கள் தான் உண்மையான முஸ்லிம்கள். அல்லாஹ் குர்ஆனிலே இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுவான், நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால் இஹ்தின சிராத்தம் என நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன், நல்லடியார்களை நீங்கள் பின்பற்றுங்கள்.
சஹாபாக்களை பின்பற்றுங்கள். அவர்களுக்கு பின்பாக வாழ்ந்த தாபியின்கள், நல்லடியார்கள், இறை நேசர்களாக இருக்கக்கூடிய ஷஹீதுகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவார். ஏன் அவர்களை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான்? அவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக இறைவனோடு தொடர்புபடுத்தி வாழ்ந்தார்கள். நம் வாழ்க்கை இறைவனை விட்டு கொஞ்சம் விலாசமாக விசாலமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், துனியாவோடு சேர்ந்து. இந்த துனியாவை படைத்தது இறைவன் தான், நம்மை படைத்ததும் இறைவன் தான், எல்லாத்தையும் படைத்ததும் இறைவன் தான். அப்ப இறைவனோடு நம்மளுடைய தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற பொழுதுதான் நம்ம ஒரு உண்மையான முஸ்லீமாகவே மாறுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தெளிவுகள். இப்ப அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அல்லாஹ்வுக்கு உண்மையான விசுவாசிகளாக இருக்க வேண்டுமே தவிர அல்லாஹ்வுக்கு பொய்யான விசுவாசியாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதே அதுதான். எனக்கு நீ உண்மையாயிரு, உனக்கு நான் உண்மையா இருக்கிறேன், உனக்கு தேவையான அத்தனையும் நான் செய்யறேன், நான் படைச்சிட்டேன், நான் படைச்சிட்டு உன்னை அப்படி நான் சும்மா விட்டுறல, உனக்கு தேவையான அத்தனையும் நான் இந்த துனியாவில் கொடுத்துருக்கிற, என்னுடைய ஹக்கை நான் சரியாக செஞ்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நீ ஒரு அடிமை எனக்கு அபுது, ஒரு அபுது எனக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி எனக்கு விசுவாசமாயிரு, எனக்கு நீ உண்மையாயிரு, பொய்யா இருக்காத, காலத்துக்கு ஏற்றவாறாக நாட்களுக்கு ஏற்றவாறாக நடித்து கொண்டு இருக்காது. எனக்கு நீ எப்பொழுதும் எங்கே சென்றாலும் எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு நீ உண்மையாக இரு, யாரிடத்தில் எதை பேசினாலும் என்னை பயந்து பேசு. ஆள் இருக்கிறான்ட்டு ஒரு மாதிரி, ஆள் இல்லைன்ட்டு ஒரு மாதிரி எல்லாம் பேச வேண்டாம். எல்லா இடத்திலும் என்னுடைய அச்சத்தோடு நீங்கள் பயணம் செய்யுங்கள், என்னுடைய முழு பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவார். இப்ப அல்லாங்கிற வார்த்தையை தெரிஞ்சாதான், அல்லாங்கிற உணர்வுகள் வந்தாதான் அந்த பயங்கள் நமக்கு வரும். நம்ம இன்னும் அந்த எட்டாத கனியை போன்று அல்லாவை தூரத்துல வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் அந்த அல்லாங்கிற வார்த்தையை சொன்னாலே நம்முடைய உள்ளத்துல அந்த பயம் வருவதில்லை. இறைநேசர்கள் மகான்மார்களும் கற்றுத்தருகின்ற பாடமே முதல் விஷயம் அந்த லாயிலாக இல்லல்லா என்கின்ற தஸ்பீஹ் தான். அந்த லாயிலாஹ இல்லல்லாங்கிற வார்த்தைக்குள்ள அல்லானா யாரு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனுடைய வல்லமை என்ன, அவனுடைய ஆற்றல்கள் என்ன, அவனுடைய தன்மைகள் என்ன, அவனுடைய சிஃபாத்துகள் என்ன, அவனுக்கு வாஜிபானது என்ன, அவனுக்கு முஹாலானது என்ன, அவனுடைய இல்மை என்ன, அவனுடைய பசர் என்ன, அவனுடைய கலாம் என்ன, அவனுடைய காதிர் என்ன, அவனுடைய முரீத் என்ன என்கின்ற எல்லா விஷயத்தையும் மகான்மார்கள் இறைநேசர்கள் தனக்கு கீழே வரக்கூடிய சீடர்களுக்கு கற்றுத்தருகின்ற முதல் பாடம் அதுதான். தொழுகை பத்திலாம் அவங்க சொல்லித்தர மாட்டாங்க, கலிமா பத்தி தான் முதல்ல சொல்லித் தருவாங்க.
கலிமாவை தெரிஞ்சுக்கிட்ட கலிமாவுடைய அடிப்படை கொள்கையான செய்தியை விளங்கிட்டோம் அப்படின்னா தொழுகவான்னு கூப்பிட தேவையில்லை, ஜக்காத்து கொடுன்னு சொல்ல தேவையில்லை, தான தர்மம் செய்ய நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்? அவனுடைய உள்ளத்துக்குள்ள அல்லாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திர சொல் அவனுடைய வாழ்க்கைக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா எதுக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டாம், யாரையும் என்ன செய்ய வேண்டாம், அழைக்க தேவையே இல்லை. அந்த அல்லாவே அவர்களை கொண்டு வந்து பள்ளிவாசலோடு சேர்த்து விடுவான். அந்த அல்லாகவே தன் பையிலிருந்து எடுத்து ஜக்காத்துகள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் அவன் செய்து விடுவான். ஏன்? அவன் உள்ளத்துக்குள்ளே அல்லாஹ் என்கின்ற மந்திர சொல் உள்ளத்துக்குள்ளே ஆழமாக பதிந்திருக்கிறது. இப்ப அல்லாஹ்வை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சும்மா விரல்களை வைத்தோ தஸ்பீகளை வைத்தோ அஸ்தோஃபிருல்லா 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 என்று செய்வதல்ல திக்ரு. அந்த ஒவ்வொரு வார்த்தைகளை செய்கின்ற பொழுது ஆத்மார்த்த ரீதியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பார்த்தோம்னா கை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, வேகமா ஓடுது கை. வார்த்தைகள் பார்த்தா ஒரு பக்கம் அப்படி ஸ்லோவா போயிட்டு இருக்குது. இந்த திக்ருகள் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? ஒவ்வொரு பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் அல்லாங்கிற வார்த்தையை உச்சரித்தால், அஸ்தோஃபிருல்லா என்று சொன்னால், சுபஹானல்லாஹ் என்று சொன்னால், அதை நீங்கள் விளங்கி சொல்லுங்கள், அதை தெரிந்து சொல்லுங்கள், புரிந்து சொல்லுங்கள். அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள எல்லாத்தையும் நீங்க அடக்குங்க. அல்லாஹ் மேலையும் கீழையும் எல்லா பக்கம் என் ரப்பு தான், எல்லா இடத்துலையும் அல்லாஹ் தான் இருக்கிற, எனக்குள்ளேயும் அல்லாஹ் தான் இருக்கிற அந்த உணர்வோடு நீங்க சொல்லுங்கன்னு நபி அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் அந்த சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நீயே பரிசுத்தமானவன், நீயே பரிசுத்தமானவனாக இருக்கின்றாய் அப்படிங்கிற உணர்வோடு சொல்லுகின்ற பொழுது குறைந்த திக்ருகள் செய்தாலும் அது பயனுள்ள திக்ருகளாக இருக்க வேண்டும். எண்ணிக்கைகளை முடிக்க வேண்டும், நேரங்களை நகர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி 100 கவுண்டிங்களை வைத்து செய்கின்ற வேக வேகமாக திக்ருகள் செய்வதை விட ஒரு 3 தஸ்பீகள் புரிந்து நிதானத்தோடு செய்கின்ற தஸ்பீகளை ஆக உயர்வான தஸ்பீ என்று இமாம்கள் சொல்லித் தருவார்கள். அப்ப அல்லாங்கிற வார்த்தையை தெரிந்து கொள்வதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அந்த அல்லாங்கிற வார்த்தையை அல்லாஹ் தான் நமக்கு கற்றுத்தர வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், யா அல்லாஹ், என்னுடைய மரணத்துக்குள்ள உன்னை பற்றி நான் முழுசா தெரிஞ்சுக்கணும். நீ யாரு, உன்னுடைய வலிமை என்ன, உன்னுடைய ஆற்றல் என்ன, எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும். உன்னை பற்றி அறிந்து என்னுடைய வணக்கங்கள் இருக்க வேண்டும். உன்னை பற்றி முழுவதுமாக தெரிந்த ஒரு வணக்கமாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினா அந்த அல்லாஹ்வுடைய சிந்தனைகள் வரும். நம்ம அல்லாஹ்வை பத்தி தெரியாம என் சிந்தனை வரமாட்டேங்குது அப்படின்னா அது வராது, எக்காலத்துக்கும் வராது, சுட்டு போட்டாலும் வராது. அந்த அல்லாங்கிற வார்த்தையை முதல்ல தெரிஞ்சாதான் ஒரு மாணவன் எக்ஸாமுக்கு தேவையான விஷயத்தை படிச்சுட்டு போய் அவன் ஹாலில் உட்கார்ந்தா அந்த எக்ஸாம் ஹாலில் கொஸ்டினுக்கு தேவையான விடைகள் எல்லாம் அவன் பேனாவுக்கு சர்ன்னு வரும்.
எதையுமே படிக்காம போய் அவன் உட்கார்ந்தானா எதுவுமே வராது. கொஸ்டினை பார்த்து அப்படியே முழிக்க வேண்டியது. அதே போன்றுதான் தொழுகையில நிற்பதற்கு முன்பாக அல்லாஹ்வை குறித்து தெரிந்து விட்டு அதற்கு பிறகு அந்த தொழுகையில் நிற்கின்ற பொழுதுதான் அல்லாஹ்வுடைய சிந்தனைகள் நமக்குள்ளே வரும், சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் உள்ளே வராமல் இருக்கும். அப்போ அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வல்லோன் அல்லாஹ் தஆலா நம் அத்தனை நபர்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹானக ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.